வணக்கம், உழுதுண்டு வாழ்வோம். 2 வருஷத்துக்கு அப்புறம் நம்ம பெயிண்டர் அண்ணன் பண்ணைக்கு வர சொல்லியிருந்தாருங்க. வந்து பார்த்தா பண்ணையெல்லாம் பிரித்து போட்டிருந்தாரு. இதை ஏன் பிரித்து போட்டிருக்காரு, ஒருவேளை கோழி வளர்ப்பை விட்டுட்டாரோன்னு நினச்சேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் வந்து பண்ணையை ஆல்டர்னேட் பண்ணிட்டு இருக்கேன்னு சொன்னாருங்க. பண்ணையை ஆல்டர்னேட் பண்ணும்போது என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணலாம்னு அவர்கிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க நண்பர்களே. என்னென்ன நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்ப்பா. வாங்க தம்பி, நல்லா இருக்கீங்களா?
என்ன காலையிலே பெயிண்டிங் வேலை போயிட்டு இருக்கு போல.
ஆமாம்ப்பா, கொஞ்சம் வேலைக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு இந்த சின்ன சின்ன வேலையெல்லாம் முடிச்சிடலான்ட்டு.
சரி சரிங்க. எதுக்கு இந்த பண்ணையெல்லாம் பிரித்து போட்டுறீங்கன்னா கோழி வளர்ப்பை விட்டுட்டீங்களா எப்படிங்க?
நம்ம வேலையை நம்ம இல்லைப்பா, கோழி வளர்ப்பு தான் உயிர் மூச்சே.
ஆ
அதை விடுறதுக்கெல்லாம் எந்த வாய்ப்பும் இல்லை.
சரிங்க.
5-6 வருஷம் ஆச்சு பண்ண ஆரம்பிச்சு, எந்த ஆல்ட்ரு வேலையும் செய்யலை. அப்படியே ஆரம்பிச்சது. அப்போ அந்த டைமில் கொஞ்சம் இருக்கிற பொருளை வச்சு சிம்பிளாக செஞ்சோம்.
இருக்கிற பொருளை வச்சு பண்ணிட்டீங்க.
அது நாளடைவில் தளம் போடாமல் அதெல்லாம் கிடந்ததுனால பெருச்சாளி பிரச்சனை பண்ணி எல்லாம் உள்ளே ரொம்ப மண் பறித்து ரொம்ப மோசமாக இருந்துச்சு.
ஆ
கோழிகளுக்கு ஒரு பாதுகாப்பு இல்லாத இடமா இருந்துச்சு. அப்புறம் அடை வைக்கிறதுக்கான இடமும் செட் பண்ண முடியல.
சரிங்க.
அதனால் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் இப்போ இந்த வேலையெல்லாம் ஆல்ட்ரு வேலையெல்லாம் செஞ்சுருக்கேன்.
சரி சரி. நான் பார்த்தது முழுமையாக பெயிண்டிங் வேலையில் இறங்கிட்டீங்களோன்னு நினச்சேன்.
இல்லைப்பா, அது ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. அது நம்ம வந்து சூப்பராக இருக்குப்பா.
சரி சரிங்க. இப்போ பெயிண்டிங் வேலை நல்லா இருக்குங்களா? இப்போ தை மாதம் ஆரம்பிச்சது நிறைய கான்ட்ராக்ட் வருது.
அது சிறப்பாக இருக்குது. எப்போதுமே அது நல்லாயிருக்கும்.
ஆ
நமக்கான வேலை எப்போதுமே அது நமக்கு தேடி வந்துக்கிட்டு இருக்கோம். அது செஞ்சிகிட்டு இருப்போம்.
சரி சரிங்கண்ணா. ஓகேங்கண்ணா.
இது முக்கியம், அது முக்கியம், ரெண்டுமே முக்கியம் தான்.
ஓகேங்கண்ணா. இப்போ நான் வந்ததுக்கான முக்கியமான காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ புதுசாக ஆல்டர்னேட் பண்ணுறீங்க, புதுசாக வந்து பண்ண வைக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து என்னென்ன விஷயங்கள் பண்ணணும், பாதுகாப்பான விஷயங்கள். ஏன்னா இப்போ இந்த மாதிரி வந்து இப்போ பண்ணை நீங்கள் முழுசான செஞ்சு முடிக்கல, இப்போவே வந்து உள்ள என்னென்ன விஷயங்கள்லாம் ஆல்ட்ரேட் பண்ணிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் காட்டுனீங்கன்னா புதுசாக பண்ண வைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அது ஒரு பிரயோஜனமான விஷயமா இருக்கும்.
ம் ம் சரி வாங்க காட்டுறேன்.
என்னன்னா ஆரம்பமே அமர்க்கலமாக இருக்குது, கோழிக்கு படிக்கட்டுலாம் வச்சுருக்கீங்க.
அதுவும் கொஞ்சம் ஏன் பள்ளத்தில் தடுமாறிட்டு இருக்கணும், போகும்போது டக்குன்னு அந்த ஓப்பனில் ஏறத்துக்கு வசதியாக இருக்கும்ல, அதனால் அதை போட்டு வச்சுருக்கேன்.
சரி சரிங்க. சரிங்க.
ஆரம்பத்தில் பண்ண ஆரம்பிக்கிறப்ப பெரிய அளவில் புரிதல் கிடையாது, ஒரு பொருளாதாரமும் கிடையாது.
சரிங்க.
அதனால் வந்து நம்ம அதை சிம்பிளாக செஞ்சோம்.
ம்
சிம்பிளாக செஞ்சதுனால சில பாதிப்புகள் ஏற்பட்டுச்சு. அது நாளடைவில் நான் சமாளித்தேன், எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு சமாளிச்சிட்டேன்.
சரிங்க. சரிங்க.
ஆனாலும் அதோட இழப்புகள் வந்து தவிர்க்க முடியாமல் இருந்துச்சு. ஒரு சில டைமில் கோழிகளே இழப்பு ஏற்பட ஆரம்பிச்சது பாம்பு தொல்லையால்.
சரிங்க.
அதனால் கொஞ்சம் செட்டு ஆல்ட்ரு வேலை பண்ணினோம். ரெண்டாவது எலி தொல்லை, பெருச்சாளி தொல்லை அதிகமாக இருந்துச்சு.
ம் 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 சரிங்க.
அதனால் அந்த வேலையை செய்யணுன்ட்டு இப்போ அந்த வேலையெல்லாம் செஞ்சுருக்கேன். வாங்க என்ன செஞ்சுருக்கேன்னு சொல்கிறேன். இது வந்து தாய் கோழிகளுக்கான ரூம்.
இப்போ இது வந்து தாய்க்கோழிகளுக்கான ரூமு.
இது கீழே வந்து தர 1.5 ஜல்லி காங்கிரீட் போட்டு முறையாகவே போட்டிருக்கு.
ஆ ஓ, ஒன்றரை ஜல்லியே போட்டிங்க தரேன்.
1.5 ஜல்லி போட்டு ஸ்ட்ராங்காகவே போட்டாச்சு.
ஓகே
இது ஏன்னா பெருச்சாளி பிரச்சனை வரக்கூடாது, தண்ணி கட்டுச்சுன்னா அந்த பிரச்சனை வரக்கூடாது அப்படிங்கிறதுனால போட்டிருக்கோம்.
ஓகே. ம்
இது வந்து பைப்பு புதைச்சிருக்கோம். இதுலையே
அதான் கொஞ்சம் எடுத்து காட்டுறீங்களா?
பைப்பு புதைச்சிருக்கோமா.
ஆ
இது ஏன் இந்த பைப்பு அப்படின்னா, இதில் வந்து கம்பு நட்டுக்கலாம்.
ஆ ஓ ஆ ஓ, சாரம் கட்டுறதுக்காக இது.
கம்பு இவ்வளோ உயரத்துக்கு நட்டுக்கிட்டு பரன் போட்டுக்கிறதுக்கு. ஆமாம் ஆமாம், இது பிளான்.
இது ரொம்ப முக்கியமாக நம்ம நண்பர்கள் பார்த்துக்கணும். ஏன்னா நிறைய பேர் சாரம் கட்டும் போது இந்த இடத்துல வந்து குச்சை நடும்போது அங்கே திருப்பி வந்து தளம் பாதிக்கப்படுது.
மேலேயும் பார்த்தீங்கன்னா சரியான முறையில் உட்காரலன்னா சாரம் வந்து ஆடிக்கிட்டே இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு பைப்பை புதைச்சி வச்சுட்டாரு. இது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயங்க. இதில் நீங்கள் எப்போ வேணால் வந்து கழியை வச்சுக்கலாம், நட்டுக்கலாம், எப்படி வேணால் பண்ணிட்டு போயிடலாங்க. சரிங்க,
கிட்டத்தட்ட ஒரு 50-60 பீஸ் நம்ம உருப்படி இதில் அடையணும்னா அதுக்கேற்ற மாதிரி ஸ்ட்ராங்காக பண்ணணும்.
ஓகே. அதுதான்.
நம்ம மேலோட்டமாக வைக்க முடியாது.
ஏன்னா இப்போ நானே பார்த்தீங்கன்னா 6 மாதம் ஒரு தடவை சாரத்தை மாற்றிக்கிட்டே இருக்கேன்.
ம்
இந்த முறையை பண்ணியிருந்தானே எனக்கு ஈஸியாக இருக்கும் அந்த வேலை.
இது நிரந்தரமாக நமக்கு போயிடும்பா. அதனால தான் இந்த வேலை செஞ்சுருக்கோம். இது வீட்டுக்கு யூஸ் பண்ணுற டிஎம்டி கம்பி தான், 10 mm கம்பி இது.
10 mm. ஆ
இது ஏன் இதை யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி வந்து கழி பழைய செட்டில் வந்து கழி சூறி இருப்போம், மூங்கில் கழி.
ஆ ஆமாம் ஆமாம்.
அது என்ன ஆச்சுன்னா இந்த கல்லுக்கு அந்த கழி கேப்பில் வந்து விரிசல் விட்டு விரிசல் விட்டு கல்லே விழுந்துடும்.
ஆ ஆ அதுவும் நடக்குது.
கழியும்
அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா கரையான் மூலயமா அந்த கழிலாம் அரிச்சிருது.
கழி நிறைய டேமேஜ் ஆகிடுச்சு.
நம்ம பண்ணையில் ரொம்ப டேமேஜாக போய் கிடக்கு.
இங்கேயும் நிறைய டேமேஜ் ஆகிடுச்சு.
ஓகே, இது கொஞ்சம் ஆனால் ரேட்டு கூட வருமே.
இது ஒரு டிஎம்டி வந்து ஒரு 50 ஒரு 3000 ரூபா சொச்சம் வருது. ஒரு 50 கிலோ வாங்கி கட் பண்ணிட்டேன்.
ஓகே. ஆ
அங்கேயே கட் பண்ணிட்டு வந்துட்டேன். எடுத்துகிட்டு வந்துட்டு அப்படியே கட்டும்போதே உள்ளே சொறி விட்டுட்டேன்.
ஓ
ஒரு டைம் தான் செலவு பண்ண போகிறோம். இது லைஃப் லாங் பாதுகாப்பு. செட்டு இருக்கிற வரைக்கும் இந்த கம்பி பாதுகாப்பு எப்போதும் உண்டு.
சூப்பர் சூப்பர். இப்போ இதில் வலையை வந்து அப்பப்போ எடுக்கலாம், பிரிச்சுக்கலாம்.
ஆமாம், இதில் வந்து இப்போ வந்து ஸ்டே கட்டணும்.
ஓகே.
ஸ்டே கம்பியை சுற்றி கட்டிட்டு அதில் வந்து வலையை கட்டிட்டோம்னா ரொம்ப ஸ்ட்ராங் ஆகிடும்.
ஆ
எல்லா வசதியும் இருக்குது.
இப்போ இது வந்து நீங்கள் பூச்சி பூசிருக்கீங்க.
பூச்சி பூச்சி இருக்கும். அது ஏன் அப்படின்னா அந்த வெறும் பூச்சி இல்லாமல் போட்டோம்னா கல் நாளடைவில் அந்த காரை உதிர்ந்து கீழே கல் சாயறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஓகே.
அதனால் கொத்தனார் என்ன சொன்னாங்க, நீங்கள் பூசிருங்க, ரொம்ப செலவாகாது.
ம் ம்
இது பூசிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் இது சேஃபாக இருக்கும். ஒரு ஒயிட் வாஷ் பண்ணிட்டீங்கன்னா அது பார்க்கறதுக்கு ஒரு மங்களகரமாக இருக்கும், நல்லா இருக்கும்னு சொல்லிட்டாங்க.
ஓகே. ம்
அப்புறம் அதனால் அதை அந்த வேலையை செஞ்சாச்சு.
மங்களகரமா. அதாவது நண்பர்களே, இப்போ வந்து ஆரம்பத்தில் அவர் வந்து குறைவான செலவில் தான் எல்லாத்தையுமே பண்ணியிருக்காரு. நாட்கள் ஆக ஆக பார்த்தீங்கன்னா அந்த வருமானத்தை கோழிகள் கொடுக்கும்போது அதுக்கேற்ற மாதிரி நல்ல பாதுகாப்பான முறையில் இப்போ பண்ணிக்கிட்டு இருக்காருங்க. ஸோ இது வந்து ஆரம்பத்தில் வந்து நம்ம குறைவான செலவில் பண்ணாலும் அடுத்தடுத்து நமக்கு வருமானம் வர வர அதுக்கேற்ற மாதிரி இடத்த வந்து ஆல்டர்னேட் பண்ணிக்கிறதாங்க புத்திசாலித்தனம். அதை அவர் கரெக்டாக பண்ணிக்கிட்டு இருக்காரு.
இந்த செட்டோட மொத்த அளவு 21க்கு 11.
21 அடி. 21 அடி பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்து 3 ரூமா பிரிச்சிருந்தீங்க, தாய்க்கோழி, குஞ்சிகை, அடைக்கி.
21க்கு 11. ஆமாம். ஆமாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா மொதல் ரூம் தாய்க்கோழிக்கு கொடுத்துட்டீங்க, அடுத்த 2 ரூம் ஒன்னாக்கிட்டீங்க. ஏதாவது காரணம் இருக்குங்களா?
அது ஒன்றாக்கிறதுக்கு காரணம் வந்து முட்டை இட வைக்கிறதுக்கும் அடை வைக்கிறதுக்குமா இதே செட் பண்ணிக்கலாம்.
ம் முட்டை விடுறதுக்கும் அடை வைக்கிறதுக்கும் ரெண்டும் ஒரே ரூம்.
ஒரே இடத்துல செட் பண்ணிக்கலாம்.
ஆ
அதுக்கு தனித்தனியாக இடம் தேவையில்லை. அதனால் இதை மட்டும் செட் பண்ணிக்கிட்டோம்.
அதில் அந்த பழைய முட்டைகள்லாம் விடும்போது புது முட்டைகளை கண்டுபிடிச்சிட முடியும்.
அதில் கண்டுபிடிச்சி அப்பப்போ நம்ம முட்டை எடுத்துடுறோம்ல, அது அப்போ அடை வைக்கிறப்ப மார்க் பண்ணி வச்சுருவோம்.
டெய்லியுமே பார்த்துட்டு இருக்கீங்க. ஓ ஓ இதுலையுமே அதே மாதிரி ஹோல்ஸ் போட்டுட்டீங்க, பைப் வச்சு.
கீழே பைப், ஆமாம் பைப்பு போட்டிருக்கேன். இது ஏன் அப்படின்னா இதுலேயும் கம்பு நட்டு அந்த முன்னாடி கீழே வச்சுருந்தேன்.
ம் ஆ
தரையில் வச்சிருந்ததுனால வந்து ரொம்ப பாதிப்பு ஏற்பட்டது. பாம்பு பிரச்சனை, எலி பிரச்சனை.
ஓகேங்கண்ணா. ஓ இப்போ தரையிலேருந்து எத்தனை அடி மேலே தூக்குவீங்க?
ஒரு 3 அடி 2 அடி இந்த அளவுக்கு உயரம் கம்பு வச்சு கட்டி அதுக்கு மேலே ஒரு ஸ்டாண்டு மாதிரி ரெடி பண்ணி அதில் அடை வைக்கிற மாதிரியும் சேஃப்டி பண்ணிட்டோம்.
ஆ அதில் தான் கோழிகளை அடை வைக்க போகிறீங்க.
டார்க் ரூமை டார்க்காக மாற்றிட்டோம்னா முட்டை கண்டிப்பாக வந்து இங்கே விட்டுரும்.
ஓகே. இந்த பைப்போட ஆழம் எவ்வளோன்னு வச்சுருக்கீங்க?
இதை 1.5 அடி போட்டிருக்கேன்ப்பா.
1.5 அடி.
1.5 அடி அப்போ தான் சேஃபாக இருக்கும் அது.
சரிங்க.
ஏன்னா காங்கிரீட்டாக 1/2 அடிக்கு இருக்குது, தரையில் 1 அடி போட்டிருக்கேன்.
ஆ ஆ ஆ ஓ சரி சரிங்கண்ணா.
மேலே ஒரு 2 இன்ச்சு வச்சுருக்கேன். 1 இன்ச்சு 2 இன்ச்சு மேலே வச்சுருக்கலாம்.
சரிங்க. இப்போ வந்து அடைக்கோழிக்குன்னு தனி ரூமே கொடுத்துட்டீங்க.
கொஞ்சம்
அப்போ இதுக்கப்புறம் நீங்கள் இன்குபேட்டர் யூஸ் பண்ண போகிறது இல்லையா?
இல்லை இன்குபேட்டர் யூஸ் ஆகும் கண்டிப்பாக.
ஆ
அதிகமான கோழி இருக்கும்போது இன்குபேட்டர் யூஸ் பண்ணாமல் பண்ண முடியாது.
ஆ
வெறும் கோழிகள்லேயே எல்லாம் பண்ண முடியாது. இருந்தாலும் பாதி அப்பப்போ தேவைப்படுறப்ப கோழிலையும் வச்சுக்கலாம், இங்குபட்டலையும் வச்சுக்கலாம்.
ஓகே,
இப்போ வந்து குஞ்சுகளுக்கான இடம் மட்டும் வந்து தனியாக இப்போ கூண்டுகள் எல்லாத்தையுமே மாற்றி.
அதை தான் கேட்கணும்னு நினச்சேன். இப்போ குஞ்சுகளுக்கு ரூமுக்கு வேலையே கிடையாது.
ஆமாம், ரூமில் வேலை இல்லை.
ஆ
அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கூண்டு ஆல்ரெடி 2 கூண்டு இருக்குது நம்மக்கிட்ட.
ஆ ஓகே.
இன்னும் 2 கூண்டு ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். அது இன்னும் முழுசாக முடிக்கணும். ஆல்ரெடி இன்னும் 2 கூண்டும் போட போகிற மெட்டீரியல் இறக்கி வச்சுருக்கேன்.
ஓ ஓ
அதையும் போட்டோன்னா முழுக்க முழுக்க குஞ்சுகள் எல்லாமே கூண்டு தான்.
குஞ்சுக கூண்டில் மட்டும்தான் வளர்க்க போகிறீங்க.
கூண்டில் மட்டும்தான் நம்ம வந்து மேக்ஸிமம் ஒரு மாதம் தான். ஒரு மாதத்துல நம்ம டெலிவரி கொடுத்துட போகிறோம்.
ஆ,
அதனால ஒரு மாதம் வரைக்கும் கூண்டில் வளர்த்துக்கலாம்.
இப்போ கூண்டில் வளர்க்கும் போது வளர்ப்பு முறை நல்லா இருக்கு.
வளர்ப்பு முறை நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது.
சரிங்க. இப்போ நீங்கள் வச்சிருந்த கூண்டில் எத்தனை குஞ்சுகள் வரைக்கும் வளர்க்க முடியுது?
நம்ம ஒரு கூண்டுக்கு ஒரு கோழியோட 25 குஞ்சு விட்டுருவோம். அதில் 20-25 குஞ்சு விட்டுருவோம்.
ஓ சரிங்க.
அதை பாதுகாப்பாக வச்சுக்கிது, கோழி கூண்டுலேயே வச்சுக்கிது. நல்லா ஒன்றும் ஃப்ரீடமாக இருக்குது.
நீங்கள் குஞ்சுகள் விற்பனை பண்ணுறதால ஒரு மாதத்துக்கு அப்புறம் இருக்க போகிறது
ஒரு மாதத்துக்கு மேலே அதில் கொத்திக்க பிரச்சனையும் வராது.
ஆ
அதனால் ஒரு மாதத்துக்கு மேலே வச்சிருக்க போகிறதும் இல்லை. அதனால் டக்குன்னு அனுப்பி விட்டுறது.
சேல் பண்ணிடுவோம்.
ஃபியூச்சரில் வந்து நமக்கு குஞ்சு வளர்க்குறதுக்கு இடம் தேவை அப்படின்னு சொன்னால் இந்த பின்பக்கத்தில் அப்படியே ஒரு 40 அடியில், ஆமாம், ஒன் சைடாக போகலான்ட்டு இருக்கேன்.
ம், இதில் தனியாக ஒரு ஷர்ட்டு போட்டுக்கலான்ட்டு.
ஒரு 40 அடி
ஓகேங்கண்ணா. ஆனால் இப்போ உங்கள்கிட்ட இருக்க கூண்டுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய குஞ்சுகளை இறக்கலாம் போல் இருக்கு.
இறக்கலாம். ஒரு இப்போதைக்கு கரண்ட்டாக நம்மகிட்ட ஒரு 200 குஞ்சு வளர்க்குற அளவுக்கு கூண்டு இருக்குது.
சரி சரிங்கண்ணா.
இதுக்கு மேலே தேவைன்னா அதுக்கேற்ற மாதிரி கூண்டு எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம்.
ஆ
இல்லை இன்னும் வேறு மாதிரி ஃப்யூச்சரில் வந்து 2 மாதம் 3 மாதமாக வளர்த்து கொடுக்குற மாதிரி பிளான் வந்துச்சுன்னா அதில் பின்பக்கம் ஒன் சைடாக ஒரு 40 அடி ஷெட்டு போட்டு அதில் ரூம் 4 ரூமாக பிரிச்சுக்கலாம்.
ஆ ஆ
10 10 ரூமாக 10க்கு 10 பிரிச்சுக்கிட்டோம்னா அதில் வளர்த்துக்கலாம்.
ஓகேங்கண்ணா. சரிங்கண்ணா. இப்போ ஆல்டர்னேட் வேலை வந்து நடந்துட்டு இருக்கு. இப்போ எத்தனை நாளாக இந்த வேலை நடக்குது?
இது இப்போ கடந்த ஒரு வாரமாக நடந்துக்கிட்டு இருக்குப்பா.
ஒரு வாரமாக நடந்துட்டு இருக்கு.
ஒரு வாரமாக நடந்துகிட்டு இருக்கு.
இப்போ கோழிலாம் எங்கே தான் அடையுது?
கோழி இப்போ இப்போதைக்கு பக்கத்தில் நம்ம மரத்தில் அடையுது, மேலே ஷெட்டு மேலே அடையுது.
மரத்தில் அடைய விட்டீங்க. ஓ, இப்போ மேலேயே அந்த ஒரு ஒரு கொம்புல அடைஞ்சிக்கிட்டு இருக்கு.
மேலே அடையுது, ஷெட்டு மேலேயே அடையுது.
சரிங்க. ஆ, இப்போ மரத்தில் அடைய விட்டீங்க, திருப்பி அந்த பழக்கத்துக்கு வந்துருமா?
அதனால் ஒரு 2 நாளைக்கு திருப்பி உள்ளே விரட்டி விடணும், கொஞ்சம் பாதுகாப்பாக வச்சுக்கணும்.
விரட்டி விடணும். ஓ, அது கொஞ்சம் சிரமமாக இருக்குது உங்களுக்கு.
ஆமாம், ஒரு நாளுக்கு வந்து ஒரு 24 மணி நேரத்துக்கு உள்ளே பூட்டி வச்சுட்டு திருப்பி வெளில விட்டோம்னா அப்புறம் பழகிறோம்.
பழகிறோம்.
அப்போ அவ்வளோதான்.
சூப்பர் சூப்பர். இப்போ நம்மள்ட்ட எத்தனை தாய்க்கோழினா இருக்கு?
நம்மக்கிட்ட இப்போ ஒரு 60 கோழி இருக்குப்பா.
60 தாய்க்கோழி ஆக்கிட்டீங்க.
60 இருக்குது.
30ல ஆரம்பிச்சு அப்படியே படிப்படியாக 60 வரைக்கும் கொண்டு வந்துட்டீங்க.
நம்ம இடத்துக்கு இவ்வளோதான் லிமிட்டு. இதுக்கு மேலே ஏற்ற தேவையில்ல, இருக்கிறது போதும், மெயின்டைன் பண்ணிக்கலாம்.
ஓ சூப்பர் சூப்பர்.
அதனால தான்
இப்போ இந்த குஞ்சியோட டிமாண்ட்லாம் எப்படின்னு இருக்கு? நல்லா போயிட்டு இருக்கு.
டிமாண்ட் எப்போதுமே நல்லா இருக்குது.
ஆ,
டிமாண்டு நிறையா இருக்குது. நம்மளால தான் உற்பத்தி பண்ணி கொடுக்க முடியல, அந்த அளவுக்கு டிமாண்டு நிறையா இருக்குது.
கொடுக்க முடியல. சரி சரிங்க.
எனக்கு ஒரு சின்ன வேண்டுகோள் என்னென்னா, என்னோட ஒரு கோரிக்கையாக நான் சொல்கிறேன்.
ஆ
25 சதுர கிலோமீட்டருக்குள்ளே யாராவது நம்ம கிட்ட இருந்து குஞ்சு வாங்கிட்டு போனாங்கன்னா எப்படி சேல் பண்ணுறது அப்படின்னு கஷ்டப்படுவாங்க.
ஓ
அதனால் அவங்களுக்கு அந்த கவலை வேணாம்.
ம்
வளர்த்துட்டாங்க அப்படின்னா குஞ்சுகளாவோ இல்லை கோழிகளாவோ வளர்த்து திருப்பி என்கிட்டே கொடுத்துடலாம்.
ம் ம் 25 சதுர கிலோமீட்டர்னா
நம்மளே வாங்கி மார்க்கெட் பண்ணி கொடுத்துருவோம். நம்மளுடைய பண்ண லொக்கேஷன்லேருந்து 25 கிலோமீட்டர் சுற்றளவில், 25 கிலோமீட்டர் அல்லது 30 கிலோமீட்டருக்குள்ளே.
25 கிலோமீட்டர். ரொம்ப நன்றிண்ணா. உங்கள் வேலைக்கு நடுவில் வந்து நமக்கு எப்படியெல்லாம் இந்த பண்ணை ஆல்டர்னேட் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா கொடுத்தீங்க.
சரிப்பா, ரொம்ப சந்தோஷம். நான் அந்த எல்லா வேலையும் ஃபினிஷிங் பண்ணிவிட்டு, கூண்டு வேலை எல்லாத்தையும் ஃபினிஷிங் பண்ணிவிட்டு சொல்கிறேன். மறுபடியும் வந்து ஒரு வீடியோ கொடுத்துடலாம், கண்டிப்பாக கொடுத்துடலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாண்ணா. ஏன்னா அது பண்ணதுக்கு அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா இது
அப்போ தான் வந்து அந்த பண்ணையோட முழுமையான விஷயம் என்ன என்ன செஞ்சுருக்கோங்கிறது மக்களுக்கு தெளிவாக தெரியும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இது வந்து ரொம்ப காஸ்ட்லியான செலவெல்லாம் கிடையாது. இப்போ செஞ்ச வரைக்கும் நம்ம பட்ஜெட்டுக்குள்ளே செய்ய முடியிற வேலை தான் இதெல்லாம்.
ம் ம் சரிங்க.
ஏன்னா பாதுகாப்புங்கிறது ரொம்ப முக்கியம். பாதுகாப்புக்காக நம்ம ஒரு 10 ரூபா 5 ரூபா முன்ன முன்ன செலவு பண்ணுறதுல தப்பு கிடையாது, கண்டிப்பாக செய்யணும்.
ம் ம்.
இழப்பு ஏற்பட்டால் அது நஷ்டம் தானே.
கண்டிப்பாக.
அந்த செலவை இதை ஈடுகட்டி பாதுகாப்பு பண்ணிட்டோம்னா பொருள் பாதுகாப்பாக இருக்கும்.
ம். ஆமாம், இப்போ என்னோட பண்ணையில் பார்த்தீங்கன்னா ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி நாய் வந்து ஒரு 18 கோழியை வந்து காலி பண்ணிடுச்சு. ஸோ அந்த பாதுகாப்பை நான் பண்ணியிருந்தேன்னா எனக்கு எவ்வளோ பெரிய இழப்பு பாருங்க.
கண்டிப்பாக. அது ஒரே ஒரு நாள் வந்து ஒரு 20 கோழியை காலி பண்ணதுக்கப்புறம் தான் அந்த கேட்ட செலவு பண்ணி ஒரு 10,000 செலவு பண்ணி போட்டோம்.
ஓ ஓ
இப்போ அதை நம்ம முன்னாடியே செஞ்சிருந்தோம்னா அந்த இழப்பு நமக்கு இல்லை. அதே போல் தான் இப்போவும் இந்த பாம்பால்
புரியுது புரியுது. ஸோ முதலீடுங்கிறது பாதுகாப்புக்கு ரொம்ப கவனமாக பண்ணிக்கணும்.
கண்டிப்பாக.
சரிங்கண்ணா, ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப
நம்ம கண்டிப்பாக விரைவில் சந்திக்கலாம்.
ஓகேப்பா, ரொம்ப நன்றி.
அதிகபட்சம் இன்னும் ஒரு மாதத்துக்குள்ளே எல்லா வேலையும் முடிச்சுட்டு கோழி குஞ்செல்லாம் இறக்கி விட்டுருங்க.
எல்லாம் தெளிவுபடுத்திட்டு எல்லாத்தையும் கிளியராக முடிச்சுட்டு உங்களுக்கு நான் தகவல் சொல்கிறேன்.
ஆ
வாங்க மறுபடியும் ஒரு வீடியோ எடுத்துக்கலாம்.
சரிங்கண்ணா. மற்றபடி கோழியை பற்றின தகவல் எல்லாமே நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
அடுத்த வீடியோவில் பேசிக்கலாம்.
ரொம்ப நன்றிண்ணே.
சரிப்பா, ரொம்ப நன்றி.
நன்றி.